வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு, இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய வகையில் திரைப்பட பாடலாசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. அதில் தான் இப்போ நம்ம வந்து பாபநாசம் சிவன் அப்படிங்கிறவரை குறித்து பார்க்க போகிறோம். ராமையா ராமையா சிவன் அப்படின்னு இவரை என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை இவருடைய காலகட்டம். இவர் தஞ்சை மாவட்டம் போலகம் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்கிறாரு. பள்ளி படிப்பு முடித்ததுமே திருவனந்தபுரம் போய் வடமொழி கற்றுக்கிட்டாரு. அங்கு நீலகண்ட சிவனிடம்தான் இந்த வடமொழியை கற்றுக்கிட்டாரு. இசையில் நாட்டம் கொஞ்சம் அதிகமே. அதனால் கோனேரி ராசபுரம் வைத்தியநாத ஐயா அவரிடம் வந்து இசை கற்றுக்கிட்டாரு. பாக்கள் பாடுவதற்கு பாக்கள் இயற்ற இதெல்லாம் வந்து அவருக்கு ஆர்வம் ஏற்பட்டது. பாக்களும் இயற்ற ஆரம்பிக்கிறாரு. பாபநாச சிவன் எழுதின முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவாரூர் தியாகேசர் பற்றிய பாடல் தான் முதல் பாடல். இவர் சிறந்த சங்கீத வித்வான் மட்டுமில்ல, வளமிக்க வாக்கேயகரும், அதாவது தெளிவான பேச்சு உடையவராகவும் இவர் என்ன செய்றாரு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்கிறார். கபாலீஸ்வரம், கற்பகாம்பிகை, முருகப்பெருமான் முதலாய தெய்வங்களின் மீது வழிபாட்டு பாடல்கள் நிறையவே பாடியிருக்கிறாரு. அது மாதிரி பாடுவார் பலரையும் இணைத்து கொண்டு குழுவாக கூடி இறைநெறி பரப்புவதில் ரொம்ப ஆர்வம் கொண்டு இருந்தார். இல்லை எண்பது வயதில் கூட மார்கழி குளிரில் சென்னை தெருக்களில் இசைப்பாடி இறைவனை வாழ்த்தினார். எண்பது வயதில் மார்கழி மார்கழி குளிரில் சென்னை தெருக்கள்ல இசையை பாடி வாழ்த்தியவர் யார் அப்படின்னா பாபநாசம் சிவன். இவரால் மக்களிடம் இறைப்பற்று அதிகமாகியது. தமிழக கோயில் திருவிழாக்கள்ல கலந்து கொண்டு இறை இசையும் என்ன செய்றாரு பாடியிருக்கிறார். ராமசரிதையை ராக மாளிகையாக பாடியிருக்கிறார். இப்போ ராமசரிதையை ராக மாளிகையாக பாடிய பாடலாசிரியர் அப்படின்னா பாபநாச சிவன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான வினாக்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்யலாம், கேட்கப்படலாம். அடுத்து ஜெயதேவரின் அட்சயதியை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். நாடகங்களுக்கும் திரைப்படங்களுக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. தியாக பூமி, பக்த குசேலா போன்ற படங்கள்ல இவர் இவரே நடித்திருக்கிறார். அதாவது குசேலராக நடித்த போது இவரது தோற்றமும் இசைந்தமைந்து மிக புகழ் பெற்றதாக என்ன செய்து இருக்கிறது. பக்த குசேலா அந்த கதாபாத்திரம் இவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது.
வழிபாட்டு பாடல்களும் பக்தி நெறி பாக்களுமே நிலைத்த புகழினை இவருக்கு என்ன செய்து தருகிறது. கற்பகாம்பாள் மீது பாடிய பாடல்கள் எத்தனை முறை கேட்டாலும் அத்தனை தடவையும் அமுத ஞானமாகவே அமையும். அவ்வளவு சிறப்பாக இவர் என்ன செஞ்சிருக்கிறார், பாடல் பாடியிருக்கிறார். பக்தி சுவை மிளறக்கூடியதாக அது இருக்கிறது. பாடல்கள் கேட்கும் போதே அவையோர் மெய் மறந்து விடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பாடலாக இவர் பாடியிருக்கிறார். இவரின் தமிழிசை தொண்டு அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஒன்னில் காலம் தாழ்த்தி சங்கீத கலாநிதி விருது வாங்குறாரு. ரொம்ப காலம் கடந்து தான் இந்த விருதுகள் வாங்குறாரு. அதுக்கப்புறம் தமிழ் தியாக ஐயர் அப்படின்னு என்ன செய்யப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. தமிழ் தியாக ஐயர்னு அழைக்கப்படுறாரு. சங்கீத கலாநிதி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்குறாரு. உளமுருகக்கூடிய சில பாடல்கள், சரவண பக பவ குகனே அப்படிங்கிற பாடல், அதுக்கப்புறம் பாமாலை கிணை உன் இணை உண்டோ அப்படிங்கிற பாடல், மூலாதார மூர்த்தியே ஹம்சத்துவனி அப்படிங்கிறத அந்த பாடல் பாடியிருக்கிறாரு. அப்புறம் அம்பர அம்பர சிதம்பர அப்படிங்கிற பாடல், கற்பகாம்பிகையே, அதாவது பக்கத்தில் வந்து அந்த ராகங்கள் பேரும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கபா அந்த படங் ராகங்களுடைய பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கற்பகாம்பிகையே, கமல கபாலி, கடைக்கண் நோக்கி, பிறவாவரம், ஸ்ரீனிவாச தவசரணம், ஸ்ரீ ரங்காயனில், கருணாநிதியே தாயே, சிக்கல் மேவியே, சிவகாம சுந்தரியே, இதெல்லாம் வந்து இவருடைய பாடல்களாக என்ன செய்கிறது இருக்கு. சரவண பவா எனும் திருமந்திரம் ஹம்சத்வானி அந்த ராகத்தில் இடம்பெற்றிருக்கு. சரி, அடுத்து ஒரு பாடலாசிரியரோட அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.